நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by Eduquest. Digital marketing துறையில் பல்வேறு விதமான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைந்த கட்டணத்தில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்க முடியும் வித் சர்டிஃபிகேட்டோட.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் Samy power weeder V I S ninety one forty five அப்படின்ற மாடலை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தது. ஸோ இதை கம்ப்ளீட்டான ஃபிட்டிங்ஸை எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் power weeder வாங்கியிருக்கீங்க இந்த விஐஎஸ் அப்படின்ற மாடல் அப்படின்னா நீங்கள் அதை பார்க்குற பட்சத்தில் சுலபமாக ஃபிட்டிங் பண்ணிக்க முடியும், கஸ்டமரோட சப்போர்ட் இல்லாமையே. வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா நம்ம ரீசெண்டாக வாங்கியிருக்கக்கூடிய power weeder இதுதான். இந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா V I S ninety one forty five அப்படின்ற மாடலு. பேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அங்கங்கேயும் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக பேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பேக்கிங்கை அன்பாக்ஸ் பண்ணுறது ரொம்பவே சுலபம். ஸோ அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது இங்கே தெரியக்கூடிய லாக் எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணி விடணும், அதாவது மேல் நோக்கி எழுப்பி விடணும். இந்த தெரியக்கூடிய லாக் எல்லாமே மேல் நோக்கி நேராக நிமித்தி விட்ட மாரி தூக்கி விடுங்க. இதே போல் பாக்ஸில் அனைத்து பகுதிகளிலுமே லாக் இருக்கும். ஸோ இந்த லாக் எல்லாமே மேல் நோக்கி தூக்கி விட்டுட்டிங்கன்னா சுலபமாக தூக்கிடலாம். இதோட டாப் வியூவிலேருந்து பார்க்கும்போது ஏர் பேக் எல்லாம் கொடுத்து பேக்கிங் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. இந்த ஏர் பேக் எதுக்காகனா உள்ளார மாய்ஸ்டர் போகக்கூடாதுன்றதாகவும், ஸ்ட்ரைட்டாக அமைப்பு இருக்கணும், எங்கே செஞ்சால் டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதாகவும் ஏர் பபிள்ஸ் மாரி போட்டு ஃபார்ம் பண்ணி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதே நேரத்தில் பேக்கிங்கில் இருந்த ஒரு சில அசசரிஸ் ஐட்டமும் எடுத்து வச்சாச்சு. ப்ளேவுட் சீட்டை முழுசாக அன்பாக்ஸ் பண்ணுறதுக்காக வேண்டி சைடில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எல்லா சீட்டுகளுமே ரிமூவ் பண்ணியாச்சு. கீழே இருக்கக்கூடிய பாட்டம் சீட்டு மட்டும்தான் மிஷின் உட்காந்துருந்தது. ஸோ மற்ற சீட்டு எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு.
மேலே வியூவிலேருந்து பார்க்கும்போது அதை கண்ட்ரோலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹேண்ட்பர் முதற்கொண்டு அதை ரன் பண்ண யூஸ் பண்ணக்கூடிய டயர் முதற்கொண்டு எல்லாமே கழட்டி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்துட்டு மண் நேரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ரிஜர். இந்த ரிஜர் பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ஃப்யூச்சரில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேவைக்கேற்ற போல் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு பேக்கிங்கை ஃபுல்லாகவே ரிம் ரிமூவ் பண்ணிவிடுவோம். இதில் இருக்கக்கூடிய டூல் கிட் ஆகட்டும், மற்றபடி மற்ற அசசரிஸை எல்லாம் ஒரு பக்கமாக எடுத்து வச்சிருவோம். ஏன்னா நம்ம வந்துட்டு ஃபிட்டிங் பண்ணும்போது எல்லாம் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. நம்மக்கிட்ட ஸ்பேனர் பேக் இருக்கிறதுனால ஸோ அதெல்லாமே நம்ம தூக்கி ஓரம் கட்டியாச்சு. ஸோ அதோட மேலே கார்டு முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாமே டயர் முதற்கொண்டு எல்லாமே எடுத்தாச்சு. இது வந்துட்டு லிவர் வந்துட்டு கியர் மாற்றுறதுக்காக கொடுத்துருக்கக்கூடிய லிவர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைப்பு எப்படி இருக்குன்றது தெரியும். நட்டு போல்ட்டு எல்லாமே அங்கங்கேயும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ரா நட்டு அப்படின்ற மாதிரி எதுவும் தெரியல. ஒரு சில இடத்துக்கு மட்டும், அதாவது ரொட்டவேட்டர் பிளேடுக்கு யூஸ் பண்ணுறது மட்டும் எக்ஸ்ட்ரா நட்டு இதே போல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. மீதி எதுக்குமே நட்டு எக்ஸ்ட்ரா எதுவுமே தரலை. அதே போல் டயரை வந்துட்டு மாற்றுறதுக்காக போடக்கூடிய சர்க்கிளிப் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு சின்னதாக நட்டு போல்ட் ஐட்டத்தில் கொடுத்துருந்தாங்க. மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொட்டவேட்டர் பிளேடு ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ராடு தனியாகவும் பிளேடு தனியாகவும் தான் எல்லாமே மிக்ஸ் ஆகிருந்தது. ஸோ அதையும் நம்ம ஃபியூச்சரில் எல்லாமே ஃபிட் பண்ணி பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா கார்டு கார்டு எல்லாமே இருக்குது. ஸோ டயர் எல்லாமே எடுத்து ஓரம் கட்டிடுவோம். நண்பா, இதுக்கு ஆயிலும் ஊற்றணும். அதாவது டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஆயில் வந்துட்டு டஸ்ட் ஃபில்டருக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் வந்துட்டு சுற்றிலும் இருக்கக்கூடிய அவுட்டர் ஏரியாவில் ஊற்றுங்க. நடுப்புற இன்னர் பகுதியில் ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்பெரிய ஸ்பாஞ்சை ரெடி பண்ணிவிட்டு போட்டுருங்க. அடுத்தது மேலே இருக்கக்கூடிய கப்பு போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாசர் வரும். அதாவது கருப்பு கலர் வாசர் ஒன்று, எஸ்எஸ் வாசர் ஒன்று வரும். ஸோ அந்த வாசரை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. கை டைட் வச்சாலே போதுமானது. டைட் வந்துட்டு ஹெவியாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இது எதுக்காகனா நம்ம வந்துட்டு டைட் பண்ணும்போது பாடி டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வாசர் வச்சு தராங்க. ஸோ அதை போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதை டைட் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு கார்டு ஒன்று போடணும். ஸோ அந்த கார்டையும் போட்டு நம்ம சேஃப்டி பண்ணிவிடுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நட்டு வந்துட்டு போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். எல்லாமே கை டைட் வச்சாலே போதுமானது. நட்டு பார்த்தீங்கன்னா நல்லா டைட் ஆயிடுச்சு அப்படின்னா அதே நல்லா கிரிப் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலண்டு வராது வைப்ரேஷனுக்கு.
பேக் வீல் டிரைவுக்கு பார்த்தீங்கன்னா பேக் வீல் டிரைவுக்கு பார்த்தீங்கன்னா இதே போல் கொடுத்துருக்காங்க. நான் மொதல் ஸ்டெப்பில் போட்டிருக்கேன். ரெண்டாவது ஸ்டெப் போட்டால் இங்கே இருக்க ஹவுசிங்கில் வந்துட்டு உரசுற மாரி கேப் இருக்குது, கொஞ்சம் தான் கேப் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு மொதல் ஸ்டெப்பில் போட்டிருக்கேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எர்த்திங்க்கே ஒத்துல வந்துட்டு நட்டு போடாமல் கொடுத்துருக்காங்க. அவங்களே நட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நட்டை போட்டு எர்த்திங் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் ஒயரை பாசிட்டிவ் ஒயரை கொடுக்கறதுக்காக வேண்டி இதே போல் ஒரு டெர்மினல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு நம்ம ஃபீமேல மேலே ப்ளக்கின் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டருக்கு கொடுக்க வேண்டிய ஒயரை இவங்க ஒயராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒயரை பார்த்திங்க அப்படின்னா இங்கே இதே போல் ஒரு ஸ்டாம் இதே போல் ஒரு நட்டு போல் இருக்குது. அந்த நட்டுக்குள்ளே தூக்கி உள்ளார விட்றீங்க.
உள்ளார விட்டுட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், கீழ் பாட்டு கீழ் வட்டத்தில் ஒரு சதுர நட்டு இருக்கும். அந்த நட்டுக்குள்ளே விட்டு டைட் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், ஆக்சிலேட்டருக்கான ஒயர் இங்கே இருக்குது. அதாவது ஏர் ஃபில்டருக்கு கீழே பாருங்கள், இந்த நட்டுக்குள்ளே கொடுத்து டைட் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதே போல் இந்த டயர் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாடியை உரசுது. ஸோ அதுக்காக இவங்களே எக்ஸ்டென்ஷன் ராடும் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் ஆயில் பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஊற்றணும். இது வந்துட்டு டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஆயில் வந்துட்டு அறநூறு எம்எல் ஊற்றணும். இதில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாகவே கீர் பாக்ஸ் ஆயில் வந்துருச்சு. ஸோ அதை வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுக்கு பெட்ரோல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் அப்படின்றதுனால பியூர் பெட்ரோல் ஊற்றினா போதுமானது. அதே நேரத்தில் வண்டியோட அமைப்பை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போ இந்த லிவர் என்ன ஃபங்க்ஷன் செய்யுதுன்றதை பார்ப்போம். இந்த லிவரை வந்துட்டு நம்ம அமுக்கும் போது, அதாவது லெஃப்ட் சைடு லிவர் அமுக்கும் போது இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராடு வந்துட்டு உள்ளார போகும். ஸோ அப்படி உள்ளே போகுதுன்னா நீங்கள் கீழே மேலே வேணுங்கிற உயரத்தில் வந்துட்டு நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட ரெண்டு நாலு அஞ்சு ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க வேணுங்கிற அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக வேண்டி. உங்களுக்கு ஹைட்டு கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் இந்த அளவு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வேலை முடிஞ்சுது, பார்த்துருப்பீங்க. இப்போ ஸ்டெப்பு ரெண்டில் போட்டிருக்கேன். அதே போல் பாருங்கள், இங்கே ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க ரைட் சைடில். இந்த லிவர் யூஸ் பண்ணி நம்ம ஹேண்ட்பேரை த்ரீ சிக்ஸ்டியில் வந்துட்டு ரொட்டேட் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வண்டி நிறுத்தி வைக்கிறீங்க, மடக்கி வைக்கிறீங்கன்னா கூட இதே போல் வந்துட்டு ஹோல்டு பண்ணி உங்களால் நிறுத்தி வைக்க முடியும். த்ரீ சிக்ஸ்டியில் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், இங்கே ஒரு லிவர் கொடுத்துருக்காங்க. இந்த லிவரை வந்துட்டு ஆன் பண்ணும்போது, அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய லிவர் ஆன் பண்ணும்போது முன்னாடி இருக்கக்கூடிய சாஃப்ட், அதாவது பெல்ட் டிரைவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராடு வந்துட்டு எக்ஸ்டென்ஷன் ஆகுது. இப்போ பாருங்கள், பெல்ட்டை டைட் பண்ணுது. உங்களுக்கு சந்தில் தெரியும்னு நினைக்கிறேன். பெல்ட்டை டைட் பண்ணுது. ஸோ இப்போ அந்த ராடை நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் பெல்ட்டு பாருங்கள் லூஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான் வந்துட்டு ஃப்ரண்ட் வீலுக்கு வந்துட்டு, அதாவது பெல்ட்டுக்கு வந்துட்டு வெட்டுற வெட்டுற புள்ளிக்கு வந்துட்டு டிரைவுக்கு ஸ்பீடு கிடைக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த லிவர், அதாவது ரைட் சைடு இருக்கக்கூடிய லிவர் பார்த்திங்க அப்படின்னா இந்த டயர் மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த பெல்ட் பாருங்கள் மெயின் புள்ளியோட கனெக்ட் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குது. இதை வந்துட்டு நம்ம இப்போ ஆன் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இப்போ பாருங்கள் பெல்ட்டு டைட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் மூவ்மெண்ட் கிடைக்கல. ஸோ இப்போ வந்துட்டு இது வந்துட்டு டயர் கூட கனெக்ட் ஆகிருக்கு. கியர்னு பார்க்கும்போது ஒன்று ரெண்டு ஜீரோ அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு நம்ம தான் லாக் போட்டு இதுங்கணும். ஸோ அந்த லாக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாகவே புரியும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
நியூட்ரல் வந்துட்டு சென்ட்ரு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டர் ஆக்சிலேட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது இது கீழே இருக்கணும், கீழே இருக்குது அப்படின்னா ஆஃபு, இது மேலே இருக்குது அப்படின்னா ஆஃபு, அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆக்சிலேட்டர் பார்த்திங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு ஆக்சிலேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் ஒரு மைனஸ் என்ன தெரியுது அப்படின்னா ஆக்சிலேட்டர் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஆக்சிலேட் பண்ணுறோமோ அப்போ வந்துட்டு ஒர்க் ஆகுது. ரிலீஸ் பண்ணுற பட்சத்தில் கொஞ்சம் தான் போகுது. ஸோ வைப்ரேஷன்லேயே அது போகுமான்னு தெரில, அதையும் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதில் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஆன் ஆகுது ஆஃப் ஆகுதுன்றதை பார்த்துருவோம். அதாவது ஆஃப் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த சுவிட்ச் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஆன் பண்ணுறது நம்ம அங்கே இழுத்து தான் ஆன் பண்ணுற மாதிரி இருக்குது. பாருங்கள், இழுத்து ஆன் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. ஸோ இழுத்து தான் ஆன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம பெட்ரோல் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா அதில் எதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ லைவாக நம்ம எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ரிஜர் போடுறதுக்கு பாருங்கள், ரிஜர் கொடுத்துருக்காங்க. ரிஜர் சைஸ் தான் சின்னதாக இருக்குது. வேணுங்கிறப்ப நம்ம பெரிய ரிஜர் நம்ம தான் செஞ்சுக்கணும். சின்ன ரிஜர் தான் அதில் வருது.